நம்ம இங்கே துவங்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அஸ்ரா மந்திக்கிட்ட நம்ம இருக்கிறோம். இப்போ கொடிக்கால்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து எல்லாமே வந்து நோன்பு திறக்கிறதுக்காக ஏராளமான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குது. ஏராளமான இது பச்சி கடை அது இதுன்னு ஏகப்பட்ட கடைகள் வந்து இருக்குது. அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா கொடிக்கால்பாளையத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போதுமே வந்து பள்ளிகள் அனைத்து பள்ளிகளிலுமே இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதான் பார்த்தோம். இப்போ நம்ம வந்து அஸ்ரா மந்தி கிட்ட நம்ம இருக்கோம். இப்போ இப்போ பாருங்க, இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து நோம்புக்காக பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சுட சுட பஜ்ஜி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ அந்த பாருங்க பஜ்ஜிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாத்துருங்க, புரோட்டா எல்லாமே ரெடியாக வச்சுருக்கீங்க. வந்து இப்போ மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே நோன்பு ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இரவு நேரத்தில் சகர் சாப்பாட்டுக்காக வந்து இங்கே வந்து அறநூற்றம்பது ரூபாய்க்கு பக்கெட் மந்தி டேக்அவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இதில் பார்த்தீங்கன்னா சஹருக்கு இங்கே க ஒரு எட்டு மணிக்கு கொண்டு வந்து இங்கே வாளியை வச்சுட்டு போயிட்டா இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம ஒரு பதினோரு மணிக்கு அவங்க கால் பண்ணுறப்ப வந்து நம்ம வாளி எடுத்துகிட்டு போயிடலாம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு இன்ஷா அல்லாஹ். சகோதரர் என்ன சரி, நல்லா இருக்கீங்களா? ஆ வந்து இப்போ நீங்கள் வந்து பஜ்ஜி என்ன ரேட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க இங்கே?
பஜ்ஜி ஆறு ரூபாண்ணா.
பஜ்ஜி ஆறு ரூபா. புரோட்டா புரோட்டா பத்து ரூபா.
புரோட்டா பத்து ரூபா.
இப்போ இரவு நேரத்தில் நோம்பு டைமாக இருக்கிறதுனால அந்த தவா கறி அந்த பகோடா இதெல்லாம் எல்லாமே போடுறீங்களா? எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கா?
ஆ எல்லாம் பரோட்டா மட்டும் போடல,
எல்லாமே? ஆ பகோடா மட்டும் போடல, பாக்கி தவா கறி அந்த புரோட்டாக்குள்ள சைடிஷ் எல்லாமே கொடுக்குறீங்க.
தவா கறிலாம் போடல. ஆ அதெல்லாம் எல்லாம் ரைஸு, நூடுல்ஸு, கொத்து பரோட்டா, முட்டை லாபா.
ஆ எல்லாமே ரைஸ் நூடுல்ஸ் எல்லாமே உண்டு. ஆ ஓகே. வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏராளமான மக்கள் வந்து இங்கே தவா கறி சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி வந்து பீஃப் பகோடா சாப்பிட்றதுக்கும் வருவாங்க. இந்த நோம்பு நேரத்தில் மக்களோட வருகை எப்படி இருக்குது? அதே ஆதரவு இருக்கா? சாதாரணமாக அதே மாதிரியே இருக்குதா?
அல்ஹம்துலில்லாஹ் ஓடிட்டு இருக்கு.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இதுக்கு சஹருக்கு மந்தி மக்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குல்ல, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ அதுவும் ஆர்டர் வந்துடுது.
வந்து மேலும் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து இரவு நேரத்தில் வந்து இஃப்தாருக்காக வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இஃப்தாருக்காக இந்த இது ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சஹர் சாப்பாட்டுக்காக பார்த்தீங்கன்னா மந்தி வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சஹர் நேரத்தில் சுட சுட நீங்கள் இங்கேருந்து எரவாஞ்சேரி போகிறேன், இங்கேருந்து நாகப்பட்டினம் போகிறேன், காரைக்கால் போகிறேன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட ஃபைன் வாங்கிட்டு திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை.
குருமா வேணுமா ப்ரோ? குருமா வேணுமா?
கீழே விழுந்து கை காலை உடச்சிக்கிட்ட சகோதரர்கள்லாம் இருக்காங்க போன வருஷம், அதெல்லாம் இல்லை. நம்ம வந்து இங்கே அதே டேஸ்ட்டில் வந்து பறக்கத்தா அண்ணன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல, குவாலிட்டியாகவும் இருக்குது. வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்க தெரியும். வந்து நாங்கள்லாம் வந்து இப்போ உங்கள்கிட்ட ரிவைவ் கொடுக்கறதுக்காக சொல்லலை, நோம்பு நேரத்தில் கரெக்டாக வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்த்து அது அதோட காசுக்குள்ள ஒர்த்தபிளான ஒரு இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ திருவாரூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ரைஸுக்கு நீங்கள் வந்து எதுவும் வந்து வாங்க முடியாது. இங்கே வந்து அண்ணன் வந்து எல்லாமே வந்து நல்ல விதமாக அந்த அறநூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு ஒர்த்தபிளான ஒரு பேக்கேஜ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரு நம்ம ஊர் கொடிக்கால்பாளையம் மக்களுக்கு வந்து முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால கொடை கொடிக்கால்பாளையம் மக்கள் வந்து நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிவிட்டு இன்ஷால்லா நீங்கள் வந்து எட்டு மணிக்கு வந்து நீங்கள் வாளியை கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு வாளியில் எல்லாமே வந்து உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க.
மக்களை இப்போ நம்ம மேலத்தெருவை நோக்கி போயிட்டு இருக்கோம். மேலத்தெருவில் போயிட்டு இருக்கும் போது இடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது ரமலானை முன்னிட்டு ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கடையில் என்னென்ன விற்பனை பண்ணுறாங்க, என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறாங்கிறத நம்ம அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த பாருங்க, இப்போ வந்து இங்கே வந்து தங்கப்பாங்கிறவங்க எப்போதும் வருஷம் வருஷம் இந்த இடத்துல கடை போடுவாங்க. அந்த இடத்துல இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வந்து கடை போட்டிருக்குது. வந்து இங்கே வந்து பல இதெல்லாம் எப்போதும் வந்து பஜ்ஜி, சம்சா உள்ளிட்டவை, போண்டா உள்ளிட்டவை எல்லாம் போடுவாப்புல எப்போதும். இந்த பாருங்க, இதுதான் வந்து பிஸ்மி டிஃபன் சென்டரு. இங்கே முர்த்தபா, அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா வடை, முட்டை போண்டா எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடிக்கால்பாளையத்தில் இந்த இடத்துல கிடை கிடைக்குது. தங்கப்பா தான் உரிமையாளர். தங்கப்பா அவர்களே,
சொல்லுங்க.
வந்து இன்னைக்கு என்னென்ன நம்மகிட்ட என்னென்ன இது போட்டிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஆள் வரலப்பா.
என்னென்ன இது என்னென்ன இருக்குது?
இப்போதைக்கு வந்து வடை இருக்குது, முட்டை போண்டா இருக்குது.
வடை, முட்டை போண்டா வச்சுருக்கீங்க.
ஆ சம்சா சரியாக போச்சு.
சம்சா சரியாக போயிடுச்சு. இப்போ நீங்கள் சம்சா, வடை, முட்டை போண்டாலாம் என்னென்ன ரேட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லுங்கள்.
முட்டை போண்டா எட்டு ரூபா போடுறேன், வடை ஆறு ரூபா, சம்சா ஆறு ரூபா, ஆ முட்டை அறுபது ரூபா.
ஆ ஆ சம்சா ஆறு ரூபா, முர்த்தபா அறுபது ரூபா, கொத்து புரோட்டா கொத்து புரோட்டா போடல.
கொத்து பரோட்டா போடல, பரோட்டா பன்னெண்டு ரூபா,
ஆ புரோட்டா பண்ணுறீங்க. புரோட்டா என்ன ரேட்டு போடுறீங்க?
பன்னெண்டு ரூபா
பன்னெண்டு ரூபா. சரி, நல்லதுமா இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நல்லா விற்பனை போயிட்டு இருக்குல்ல? அல்ஹம்துலில்லாஹ்.
ஓரளவுக்கு.
ஓகே இன்ஷா அல்லாஹ். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கீழே தெருவை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ கீழே தெருவில் இருக்கக்கூடிய அந்த விலை நிலவரம், கடைகள் எங்கெங்க அமையப்பட்டிருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ மேலத்தெரு எண்டிங்ல இருக்கோம் மக்களே. இப்போ மேலத்தெரு பூங்கா கிட்ட நம்ம போயிட்டு இருக்கிறோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமந்தம்பாளையம் முனை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் வந்து அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நம்ம அடுத்தது கடைகள்லாம் இங்கேருந்து ஆரம்பிக்குது. பக்கத்து பக்கத்தில் கடைகள் இருக்குது. இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மக்கள் ஏராளமான மக்கள் வந்து ஜாமான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வடை அந்த பச்சனை வாங்குறதுக்கு மூன்றரை மணி முதலே வந்து எல்லா கடைகள்லையுமே கூட்டம் நிற்கிறதா நம்ம பார்க்குறோம். வாட்சம்சா இப்போ பார்த்தீங்கன்னா கொடிக்கால்பாளையத்தில் பரவாயில்ல எல்லா இடத்துலையும் இப்போ வந்து வாட்சம்சா போடுறாங்க மக்களே. இப்போ பாருங்க, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இனா இனாயத்துல்லான கடை இங்கே தான் வந்து எனக்கு மூன்றரை மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து குழுமிட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்து எல்லா பசங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இங்கேருந்து இனாயத்துல்லா மாமா கடையில் வாங்க, இனாயத்துல்லா மாமா கடையில் வாங்க, நீங்கள் தான் வர்றாங்க எல்லாத்துலேயுமே. வந்து இதில் மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு முன்னாடியிலேருந்தே வந்து அவங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணி காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா புரோட்டாவும் கிடைக்கிது இங்கே. அதே மாதிரி முருத்தபா கிடைக்கிது, கொத்து புரோட்டா கிடைக்கிது. எல்லாமே வந்து ஒரே இடத்துல நம்ம இங்கே வாங்கிக்கலாம். ஆர்டர் முன்னாடியே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் இங்கே சகோதரர் முத்துராஜா அவர்கிட்ட நம்ம வந்து சின்னதாக ஒரு நேர்காணல் வந்து நம்ம இது பண்ணுவோம், நேர்காணல் பண்ணுவோம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆ முத்துராஜா, இப்போ என்னென்ன ரேட்டுக்கு என்னென்ன ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இங்கே என்னென்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
சாதா சம்சா, வடை, பச்சி இதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ சரி.
முட்டை போண்டா, வாட் சம்சா ஆறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ முர்த்தபா?
முர்த்தபா அறுபது ரூபா, கொத்து பரோட்டா அறுபது ரூபா, பரோட்டா பத்து ரூபா.
ஆ கொத்து பரோட்டா அறுபது ரூபா. ஆ புரோட்டா பத்து ரூபா.
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து இப்போ நம்ம வந்து புரோட்டா வந்து நைட் நேரத்தில் எப்போதும் வந்து நோம்பு அல்லாத நேரத்தில் வந்து நைட்டு இரவு பசி அரைக்கி கொடுப்பீங்களா?
எப்போ
அதே போன்று கொடுக்குறீங்களா?
அது அதே வந்து பேரே உண்டு. பத்து மணி கடை இருக்கும்.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். பத்து மணி வரைக்கும் கடை இருக்கும். வந்து இப்போ நைட்டில் ஆர்டர்ஸ் இருந்துச்சுனாலே அந்த கடைங்க இதுக்கு கொடுக்குறதுக்கு, பள்ளிவாசல் கொடுக்குறதுக்கு அந்த ஆர்டர்ஸ் வந்தாலும் பண்ணுறீங்க.
அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பச்சரம் கிடைக்கும். இல்லாக்கட்டியும் பரோட்டா எப்போதும் ரெகுலராக கிடைக்கும்.
ஆ புரோட்டா ரெகுலராக கிடைக்கும். அதே போன்ற மக்களை பார்த்தீங்கன்னா வந்து சுட சுட பார்த்தீங்கன்னா இந்த சம்சா பாருங்கள், வாட் சம்சாலாம் வந்து சுட சுட போடுறாங்க. மூன்றரை மணி முதலே பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல நின்று வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, சகோதரர் ராஜா வந்திருக்கிறாப்புல, வந்து வாங்குறதுக்கு பொருள் வாங்குறது வந்திருக்கிறாப்புல, நேரலையில் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாப்புல.
அஞ்சு ஆறு ஆறு ஏழை கொடுத்தா நாற்பது ஏழு
வந்து யூசுப் பார்த்தீங்கன்னா இந்த நோம்புல வந்து யூசுப்போட பங்களிப்புங்கிறது இன்றியமையாதது. யூசுப் வந்து டெலிவரிக்கும் போய்க்கிறாப்புல, அதே சமயத்தை கடை வேலையும் பார்த்துக்கிறாப்புல, எல்லாத்தையுமே ஒரே இதாக இது பண்ணிக்கிறாப்புல. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க மக்களே. மேலும் வந்து நம்ம கீழே தெருவை நோக்கி போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த பாயிண்ட் ஒன்று மலையா கார்டன் போர்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அங்கேயும் போய் என்ன ரேட்டு, என்ன ப்ரைஸ், எப்படி விற்கிறாங்க என்னங்கிறத டீட்டெயில் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கர் அண்ணா வந்து இங்கே கடை வச்சிருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாசம்சா இங்கேயும் போடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிலேருந்தே ஏராளமான மக்கள் வந்து கூட்டம் இருந்துகிட்டு இருந்துச்சு. இங்கே சகோதரர் மன்சூர் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாருங்க வந்து வடைகள்லாம் வந்து எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்குது. இங்கே வந்து அதே போன்று பார்த்தீங்கன்னா வாட்சம்சா எல்லாமே இது பண்ணி வச்சிருக்காங்க. ஆர்டரின் பேரில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து முன்னாடியே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. முர்த்தபா அதே மாதிரி இங்கேயுமே வந்து முர்த்தபா போடுறாங்க, புரோட்டா எல்லாமே கொடுக்குறாங்க. வந்து சகோதரர் மன்சூர் அவர்களே, வந்து முர்த்தபா என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
எழுபது ரூபா சார்.
மு முர்த்தபா எழுபது ரூபா. ஆ அதே மாதிரி புரோட்டா?
பதினஞ்சு ரூபா.
ஆ புரோட்டா பதினஞ்சு ரூபா. எப்போதும் எத்தனை மணி வரைக்கும் கிடைக்குது இங்கே?
ஆறு மணி வரைக்கும்.
ஆறு மணி வரைக்கும் கிடைக்குது. சரி, நல்லது, அல்ஹம்துலில்லாஹ்.
சரி சார்.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாட்ஸ்அப்ஸாக கிடைக்குது. நோம்பு அல்லாத நேரத்தில் காலை நேரங்கள்லையுமே கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இரவு நேரத்தில் தேவைப்படுங்கிறதுக்காக அதுவும் எல்லாமே வந்து இப்போ அதுவுமே எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே. இப்போ அடுத்தது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கீழே தெருவை நோக்கி சொல்லுவோம். கீழே தெருவில் வந்து என்னென்ன கடைகள் என்னென்ன வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு இன்ஷால்லா கீழே தெருவை நோக்கி நம்ம செல்வோம் இன்ஷால்லா. இப்போ கீழே தெரு போய் பார்ப்போம். கீழே தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோம்பு நேரமாக இருக்கிறதுனால வந்து நிறைய கடைகள்லாம் வந்திருக்குது. புதுசு புதுசாக கடைகள்லாம் வந்திருக்குது. அதே போன்று பார்த்தீங்கன்னா மேலத்தெருவில் ஒரு ஸ்பாட்டை மிஸ் பண்ணிட்டோம். அந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா வாடா விற்பாங்க அறுபது ரூபாய் தர்கா பக்கத்தில். நோம்பை முன்னிட்டு வந்து நானா வந்து மூன்றரை மணிலேருந்தே வந்து என்ன பண்ணுறாப்புல வாடா போடுறாப்புல. தினசரி வந்து எட்டு மணி வரைக்கும் வாடா கிடைக்கும் அப்படின்னு வந்து அறிவிப்பு செய்ய சொன்னாப்புல. நம்ம வந்து அதை போய் பார்க்கல, நம்ம முனையிலேருந்தே வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கீழே தெருவை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நோம்பை முன்னிட்டு நம்ம அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னா வந்து நோம்பு நேரத்தில் வந்து இந்த மாதிரி சைலையெல்லாம் வந்து இதை வச்சு போட மாட்டாப்புல. இப்போ நோம்பை முன்னிட்டு என்ன பண்ணியிருக்கிறாப்புலன்னா இங்கே சம்சா வடை இதெல்லாம் வந்து இந்த இடத்துல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு இடத்துல இப்போ வந்து புதிய விற்பனை தொடங்கியிருக்கு. வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த நோம்பு நேரம் மக்களின் தேவை கருதி பக்கத்தில் ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு அதுலேயுமே வந்து சம்சா வடை எல்லாமே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சம்சா வடை தம்பி, சம்சா வடையெல்லாம் எல்லாமே அஞ்சு ரூபா. மக்களே, இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கடையிலையும் விலை விசாரித்தோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சம்சா வடை எதுவாக இருந்தாலும் அஞ்சு ரூபா மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்து இந்த கடையில் வந்து ப்ரைஸ் பார்த்தா வந்து மற்ற கடைகளை விட கம்மியாக எல்லாமே அஞ்சு ரூபா ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறத தெரிவித்துக் கொள்கிற மக்களே. வந்து இந்த ஸ்பாட் கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம ஜோஸ் கிளினிக் இருக்குல்ல, கிளினிக் ஆப்போசிட்டு இந்த கடையாகப்பட்டது அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஆர்டர் கொடுக்குறவங்க முன்னாடியே ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட இதுக்கு பள்ளிவாசலுக்கு நோம்பு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து அவங்க வந்து அதையும் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். வந்து நீங்கள் ஆர்டர் முன்கூட்டியே தெரிவிச்சீங்கன்னா இங்கே அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். சம்சா சம்சா அஞ்சு ரூபா, வடை அஞ்சு ரூபா, ரெண்டுமே வந்து இதில் வந்து சம்சா வந்து வாட் சம்சா இருக்குல்ல தம்பி, வாட் சம்சா கிடையாது, வாட் சம்சா கிடையாது, சாதா சம்சாவும் வடையும் இருக்கு இங்கே. மக்களே, இப்போ நம்ம வந்து கீழே தெருவில் போயிட்டு நம்ம வேற என்னென்ன கடைகள் இருக்குன்னு போய் பார்ப்போம் நம்ம இன்ஷா அல்லாஹ். மக்களே, இப்ப பாருங்க, நம்ம முகைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலோட முன்பக்க தோற்றத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப பாருங்க, அதே போன்று பள்ளிக்கணியோட இதை பாருங்க. வந்து எல்லாருமே நோம்பு வச்சு நோம்பாளிகள்லாம் சில பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் துறையில சின்ன பசுறுவர்கள்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று வந்து இந்த நோம்பு நேரத்தை முன்னிட்டு ஏராளமான கடைகள் நம்ம ஊர்ல வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதான் ஒவ்வொரு இடத்துலயா வந்து நம்ம காமிச்சு வரோம். மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அப்பா கடைன்னு நான் அழைக்கக்கூடிய ஒரு கடைக்கிட்ட நம்ம நிற்கிறோம். இன்ஷால்லா வருட வருடம் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து வாட்ஸ்அப் சாக்கு வந்து கொடிக்கால்பாளையத்தில் ஒரு பேர் போன ஒரு ஃபேமஸான கடை அந்த கடை தான் அந்த கடை. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து மக்களே, இங்கே உள்ள வாட்ஸ்அப் சா வந்து ரொம்ப கிரிப்ஸியாக தான் இருக்கும். வராது வந்து மக்களே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முருத்தபா, கொத்து புரோட்டா எல்லாமே வந்து அவங்க இது பண்ணி கொடுக்குறாங்க, ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த கொத்து புரோட்டாவோட இது நம்ம யூடியூப்லேயே ஒரு லிங்க் தனியாக கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சவுண்டோட அந்த பாரம்பரிய முறைப்படி இந்த போடுறாங்க பாருங்க. இது மாதிரி போட்டு கொத்து புரோட்டாவும் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரின் பேரில் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு அதே போன்று எல்லா நோம்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு இஃப்தாருக்கு எல்லாருக்கும் இங்கே கடையில இருந்து தான் முருத்தபா, கொத்து புரோட்டா, அதே போன்று பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ஸ் அந்த பாருங்க, வாட்ஸ்அப்ஸா பாருங்க, வாட்ஸ்அப்ஸா பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போன வருஷமும் அண்ணன் வந்து அந்த யூடியூப் லிங்க்ல இருந்தாப்புல பொரிச்சது, இதையும் பாருங்க. இந்த வருஷமும் அண்ணன் இருக்கிறாப்புல வந்து சகோதரர் பாசா அண்ணன் தான் வந்து இந்த வாட்ஸ்அப்ஸாவோட மேக்கர் எல்லாமே பண்றது ஃபுல்லா அண்ணன் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல. அதே போன்று இந்த கடையோட டேட்டா பேஸ் யார் யார் எங்கெங்க பர்ச்சேஸ் பண்ற கன்சியூமர் இருக்காங்கன்னு தெரிஞ்ச ஒரே நபர் இந்த இருக்கிறார் பாருங்க, எங்க ஊரு துவான் சேட்டு அவர்கள் இருக்காங்க இதுல. ஆஹ் புரியுதா இல்லையா? அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா மக்களே, உங்களுக்கு வந்து முர்த்தபா இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் இன்ஷால்லா நீங்க வந்து அவங்கள்ட்ட முன்கூட்டியே அவங்கள்ட்ட ஆர்டர் தெரிவிச்சீங்கன்னா அந்த குறித்த நேரத்துல வந்து உங்களுக்கு இன்ஷால்லா அவங்க டெலிவரி செஞ்சிருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். செட்டு முர்த்தபா என்ன ரேட், என்ன ரேட்டுமா போடுறீங்க கடையில்?
வலைக்கும் சலாம். முர்த்தபா வந்து அறுபது ரூபா.
அறுபது ரூபா. கொத்து புரோட்டாமா அறுபது ரூபா.
அறுபது ரூபா சேம் தான், சேம்.
வாட் சம்சா அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஆறு ரூபா.
ஆறு ரூபா.
மற்றபடி பச்சனை எல்லாமே ஆறு ரூபா தான்.
ஆறு ரூபா.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். வந்து
தரமான சம்சா இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. தமிழ்நாட்டில் கொடிக்கால்பாளையத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் ஒண்டி தான் கிடைக்கும்.
ஆ பாத்தீங்களா, அதுல ஒரு உண்மையை சொல்றாரு. ஏன்னா இந்த வாசம்சா பாத்தீங்கன்னா வந்து வெளியில உள்ள வாசம்சா மாதிரி இழுத்துக்க பறிச்சுக்கன்னு சொல்லிட்டு பபுள்கம் மாதிரி இது பண்ண வேண்டியதில்லை, புளிவளத்து சம்சா மாதிரி கிடையாது. இந்த சம்சாவை பாத்தீங்கன்னா இந்த சம்சாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொடிக்கால்பாளையத்துல அப்படியே பப்ஸ் சாப்பிடுற மாதிரி இருக்கும், ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி கிரன்ச்சியா வந்து கொடுக்குறாங்க மக்களே.
ஆஜாமே வந்திருக்காங்க.
மேலும் பாத்தீங்கன்னா ஹாஜா அண்ணா பாத்தீங்கன்னா மீன் வாங்குறதா இருந்தாலும் சரி புலிவளத்துல வாங்காம அங்கேருந்து புலிவளத்தை ரெகுலேட் பண்ணிட்டு ஹாஜா அண்ணா இங்க வந்திருக்கிறாப்புல. இன்ஷால்லா வந்து மேலும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான முறையில உங்களுக்கு வந்து நீங்க வந்து மக்கள் வந்து ஆதரவு கொடுங்க. அப்பா கடையில வந்து சம்சா சாப்பிட்டவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கொடிக்கால்பாளையத்துல அப்பா கடை வந்து சம்சா வாட் சம்சாக்கு நல்லா ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு வந்து. அதே போன்று பாத்தீங்கன்னா இந்த கொத்து புரோட்டாவும் பாத்தீங்கன்னா அவங்க கொத்திட்டாங்க, ஆல்ரெடி பேக் பண்ணி எல்லாம் ரெடியா வச்சிருக்காங்க, எல்லாம் விற்பனை ஆகிட்டு இருக்குது. இன்ஷால்லா யூடியூப் லிங்க்ல வந்து நீங்க வந்து இதுல பாத்துக்கலாம் வந்து கொத்து புரோட்டா எந்த அளவுக்கு வந்து இவங்க கொத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நீங்க வந்து இதுல பாத்துக்கலாம் மக்களே. இப்போ மக்களே இப்போ பாத்தீங்கன்னா எயித்தாப்புல அடுத்தடுத்த கடைகள்லாம் இருக்கு, அதையும் போய் நம்ம ரிவைவ் பண்ணுவோம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா எய்தாப்புல புதுசாக இந்த நோம்பை முன்னிட்டு இந்த இடத்துலயும் வந்து ஒரு பச்சனை கடை இங்கேயும் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே மீன் கடைக்கு பக்கத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து வடை சம்சா, அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த வடையில ரெண்டு விதமான வடை வச்சிருக்காங்க. அந்த பருப்பு வச்சு செய்வாங்க, அந்த உளுந்து வடையும் வச்சிருக்காங்க, மசாலா வடையும் வச்சிருக்காங்க, ரெண்டு வடையும் வச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே மூணு மணி மூன்றரை மணிலேருந்து விற்பனை ஆகப்பட்டது துவங்கிக்கிட்டு இருக்குது. வந்து இந்த நோம்புல பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து இப்போ வந்து புதிதாக இந்த வருஷம் இந்த கடை இந்த இடத்துல வந்திருக்குது. அதே போன்று பார்த்தீங்கன்னா எய்தாப்புல ஒரு கடை இருக்குது. ஆனால் என்ன ரேட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சம்சா வடை பச்சனம்லாம்?
மசாலோட அஞ்சு ரூபா, மெதுவோட அஞ்சு ரூபா, சா வாட் சம்சா ஆறு ரூபா, சாதா சம்சா அஞ்சு ரூபா.
ஆ அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் விற்பனை எப்படின்னு போயிட்டு இருக்குது?
போயிட்டு நடந்துடா, எந்த குறையும் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். வந்து மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஏராளமான கடைகள் நம்ம ஊரில் இருந்த போதிலும் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு ரேட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த ரேட்டை தான் நம்ம பார்த்தோம். மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடை இருக்குது. இந்த ஒரு கடை வந்து புதுசாக இந்த இந்த வருஷம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. எங்கன்னா மீரா ஹுசேன் மீரா ஹுசேன் காம்ப்ளெக்ஸுக்கு பக்கத்தில் வந்து இந்த இடத்துல வந்து கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி இருக்குது, மிளகா பஜ்ஜி இருக்குது, அதே போன்று வந்து வடைகள்லாம் இருக்குது. வந்து இதில் வந்து இந்த புளிவல் சம்சா மாதிரி பெரிய சம்சா இருக்கும்ல, அந்த சம்சாலாம் இருக்குது இந்த இடத்துல. இது விற்பனையாகப்பட்டது இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெருவில் இந்த இதில் ஊரில் வந்து இங்கே நம்ம யூஸ் பண்ண கடையும் இருக்குது. யூஸ் பண்ண கடையிலையும் வந்து பொருட்கள்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, அதான் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். இங்கேயுமே வந்து ஒரு ஸ்பாட் இருக்குது. இங்கேயும் மக்களுக்கு வந்து எல்லாமே வாங்கிக்கலாம். வந்து சம்சா, வாட் சம்சா அதெல்லாம் எல்லாமே இங்கேயும் போடுறாங்க.
எல்லா இடத்துலையும் கொடிக்கால்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து ஏற்கனவே அண்ணன்லாம் வந்து கடை இப்போ வருஷம் வருஷம் இந்த இடத்துல உள்ள கடை இப்போ புதிதாக வந்து இரண்டு கடை கடத்தெரு உள்ள வந்திருக்குது. இப்போ ரெண்டு கடையும் புதிதாக வந்த கடையை காமிச்சிருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா மக்களே இங்கே பஜ்ஜி, சம்சா, முட்டை போண்டா, வடை எல்லாம் வழக்கம் போல் யூஸ் பண்ண வந்து எப்போதுமே இந்த இடத்துல இதே ஸ்பாட்ல செய்யக்கூடிய நபர் தான். அதே இடத்துல வந்து அண்ணன் வந்து விற்பனையான செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து இப்போ நம்ம மேலத்தெருலேருந்து பார்த்தோம்னா ஏராளமான கடைகள் வந்து வந்திருக்குது. ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. ஆனால் இங்கே வடை எல்லாம் என்ன ரேட்டுண்ணே?
கீமா இருக்கு, கீமா
அஞ்சு ரூபா.
ஆ, வடை அஞ்சு ரூபாய் என்ன? வடை போண்டா
எல்லாமே அஞ்சு ரூபா. முட்டை பழம் மட்டும் தான் ஆறு ரூபா.
ஆறு ரூபா.
முட்டை மக்களே முட்டை போண்டா மட்டும்தான் ஆறு ரூபா. அதாவது வடை, சம்சா, பஜ்ஜி எல்லாமே அஞ்சு ரூபா. முட்டை போண்டா மட்டும் அண்ணன் வந்து ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சுட சுட சம்சா, வடை எல்லாமே வந்து அண்ணன் காலையிலே பார்த்தீங்கன்னா நோம்பு நேரமாக இருக்கட்டும், எந்த நேரமாக இருக்கட்டும், வந்து இங்கே வந்து பூரியிலேருந்து எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து அண்ணன் யூஸ் பண்ண வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடிம கொடிநகர் மக்களுக்கு சேவை செய்கிறாங்கிறது அனைவரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏராளமான சகோதரர்கள்லாம் இங்கே தான் வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இருந்த போதிலும் கொடிக்கால்பாளையத்துல இந்த இவ்வளவு இருந்துமே அல்லாஹ்வோட கிருபையில அனைவருக்கும் அல்லாஹ் வந்து அந்த இரண பரக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான். எல்லாருக்குமே விற்பனையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டு கடைகள் எக்ஸ்ட்ரா வந்திருக்குது. எக்ஸ்ட்ரா வந்திருந்தோம் எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் போதுமான வருமானத்தை அல்லாஹ் கொடுக்குறான்னு சொல்றாங்க. இப்ப புதிதாக பாத்தீங்கன்னா மேலத்தெரு முனையிலையும் மேலத்தெரு முனையிலையும் ஒரு மேலத்தெரு முனையிலையும் ஒரு கடை புதிதாக உருவாகிருக்குது. அந்த கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா அப்ரா மந்தியில நோம்பு திறப்பதற்காக வந்து நோம்பு திறக்கிற நேரத்துல மட்டும் அவங்க வந்து பஜ்ஜி போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்ஷால்லா மக்களே, நம்ம ஊர் மக்கள் எல்லாம் வந்து நீங்க வந்து கடத்தெருவோட லொக்கேஷனு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்க. இந்த பாருங்க, எயித்தாப்புல முஸ்லீம் அறிவானந்த பைத்துல் ஹலரா சங்கம். அதை நம்ம வந்து எத்தனையோ சகோதரர்கள் வந்து இது எப்படி இருக்குன்னு புகைப்படம் எடுத்து காட்டுங்க. நீங்க நான் வந்து உங்களுக்கு காணொலியாவே வீடியோ காணொலியாவே காட்டுறேன். இன்ஷால்லா வந்து ஒரு நாள் வந்து நம்ம Kodinagar three sixty முகநூல் பக்கத்துல வந்து நம்ம இன்ஷால்லா அடுத்தது ஒரு லைவ் போடுவோம். அந்த லைவ்ல வந்து இரவு நேரத்துல நம்ம கொடிக்கால்பாளையம் கடைத்தெரு ஆகப்பட்டது, பள்ளிவாசல் ஆகப்பட்டது, எப்படி மக்கள் வந்து நிறைஞ்சு நிற்கிறாங்க, போறாங்க வராங்கிறத இன்ஷால்லா அடுத்து ஒரு நேரலையில நம்ம வந்து காமிப்போம். அதே போன்று பாத்தீங்கன்னா வந்து ஏராளமான மக்கள் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு வந்து எல்லாருமே நம்ம கொடிக்கால்பாளையத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வந்து கொடிக்கால்பாளையத்துல இஃப்தாருக்கு நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லா பள்ளியிலும் நடந்துகிட்டு இருக்கு. அதே போன்று பாத்தீங்கன்னா இங்க கொடிக்கால்பாளையம் முஸ்லீம் முஸ்லீம் தவ்ஹீத் ஜமாத்தோட பள்ளியும் இங்க இருக்குது. அங்கேயும் வந்து இஃப்தார்களுக்கான நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போன்று வழக்கம் போல நமது ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நானா வாடா சுடுற நானா வந்து இங்க வந்து வாடா சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்ற நானா வழக்கம் போல வந்து இங்க வாடா சுட்டுக்கிட்டு இருக்காங்க. வாடா எவ்வளவு நானா? ஒரு வாடா பத்து ரூபா. அந்த பாருங்க, வாடாக்கு வந்து நானா வந்து மூணு இறால் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் மூணு இறால் வச்சு சுட்டுருக்குறாங்க பாருங்க. வந்து வாடா நானா வந்து எப்போதுமே வழக்கம் போல வந்து நம்ம ஊர்ல வந்து மழையா இருந்தாலும் சரி, இதா இருந்தாலும் சரி, இங்கே வந்து கொடிக்கால்பாளையத்திலே வந்து வந்து நம்மளுக்காக வந்து இந்த வாடா சுட்டு விற்று அண்ணன் வந்து டெய்லி வந்து இந்த வயதிகர் காலத்திலேயே சைக்கிளில் வந்து நாகூர் போக செல்லக்கூடியவங்க. இன்ஷால்லா தொடர்ச்சியான முறையில் மக்களே நீங்கள் எல்லாரும் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
மக்களே மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நம்ம முஸ்லீம் அறிவானந்த பைத்துல் ஹடரா சங்கத்தில் வந்து இன்று இரவு பத்து மணிக்கு யார் வந்து முறை செய்கிறா என்னங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாம் போட்டு கொடிக்கால்பாளையமே பார்த்தீங்கன்னா அருமையான முறையில் இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் இருக்குது. மக்களே நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்ப ரமலான் மாதத்தில் கொடிக்கால்பாளையத்தில் உள்ள இதை வந்து எப்படி இருக்குது, தெருக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொடிக்கால்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில வந்து இளைஞர்கள் பட்டாளம் பட்டாளமாக புதுசு புதுசாக எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மேலும் அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து வந்து இங்கே எல்லாமே வந்து சிறப்பான முறையில் பிளான் பண்ணி ஒரு கடை, அந்த அப்பா கடையாக இருக்கட்டும், இந்த இப்போ வந்து ஹம்தான் வந்து அந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. வந்து அதே போன்று பார்த்தீங்கன்னா கொத்து புரோட்டாலாம் எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் ரெடியாக மேலே இருக்குது பாருங்க. நோவு திறக்கிறதுக்கு இஃப்தாருக்காக எல்லாம் போயிட்டே இருக்குது. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மக்களே. வந்து எப்போ கொத்து புரோட்டா தேவைப்பட்டாலும் சரி, முர்த்தபா தேவைப்பட்டாலும் சரி, நம்ம அப்பா கடையை வந்து நீங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அவங்கள அணுகி அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அவங்க டெலிவரி பண்ணுவாங்க, கொடுத்த நேரத்தில் தருவாங்க. அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து பள்ளிவாசலுக்கு வந்து கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் முன்கூட்டியே நீங்கள் வந்து அந்த நம்பரில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு முன்னாடியே வந்து இது பண்ணிடுவாங்க. மக்களே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixty முகநூல் நேரலை. மேலும் பார்த்தீங்கன்னா மக்களே வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா கொடிக்கால்பாளையம் இந்த நோம்பு நேரத்தில் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு உங்களுக்கு விஷுவல் காமிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு வந்து எப்படி இருக்கு கொடிக்கால்பாளையத்தோட இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுவும் வந்து உங்களுக்கு நேரலையில் கொடுக்குறேன். மேலும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொடிக்கால்பாளையம் கடத்தல் லாஸ்ட்டாக அங்கே ஒரு கடை இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ நேரடியாக வந்து நம்ம அங்கேயும் போய் அதை வந்து நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம உடனே வருவோம். இப்போ கொடிக்கால்பாளையத்தில் மக்களே இப்போ வந்து கொடிக்கால்பாளையத்துக்கு நம்ம வந்து உள்ளே போயிட்டு இருக்கோம். எங்கே நம்ம வந்து நடுத்தருவை நோக்கி போயிட்டு இருக்கோம். அங்கே ஒரு கடை இருக்கிறதா சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அங்கேயும் போய் அந்த ஸ்பாட்டையும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடத்தருவில் தீன் மல்லிகையை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, இதை இதான் தீன் மல்லிகை. தீன் மல்லிகையை தாண்டி இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பிஸ்மி கிரீன் பிஸ்மி கிரீன் மளிகை கடை இருக்குது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து மினி மார்ட்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. மினி மார்ட் இருக்குது. இந்த கடையில தான் வந்து பத்திரம்லாம் போடுறதாக சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி நிகழ்வு நடைபெறலை. வந்து மக்களே இப்போ வந்து நம்ம இதோட வந்து நம்ம வந்து இந்த இது லாஸ்ட் இப்போ நம்ம இது வரைக்கும் வந்துட்டோம். எங்கே ஜேம்தர் மோனா வரைக்கும் வந்துட்டோம். இன்ஷால்லா வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம வந்து வந்த வழியை நோக்கி நம்ம திரும்பி சொல்லுவோம். இன்ஷால்லா எஸ் எஸ் இப்ராஹிம் கடை திறந்துருக்குது அல்ஹம்துலில்லாஹ். வந்து இப்போ நம்ம வந்து நேராக பள்ளிவாசலை நோக்கி செல்கிறோம். இப்போ கடத்தரு ஃபுல்லாக உங்களுக்கு வியூ காமிச்சாச்சு. கடத்தரு இப்போ கொடிக்கால்பாளையத்தோட கடத்தரு வந்து இந்த நோம்பு நேரத்தில் இப்படி தான் கொடிக்கால்பாளையத்து கடத்தரு இருக்கு மக்களே.
மேலும் பார்த்தீங்கன்னா மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மக்களே வந்து இங்கே ஒரு கடை ஒன்று இருக்குது, ரேஷன் கடைக்கு பக்கத்தில். நம்ம ரேஷன் கடைக்கு பக்கத்தில் உள்ள கடையில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு பக்கத்தில் உள்ள கடையில் வந்து இங்கே வந்து சம்சா பச்சனம்லாம் போடுவாங்க பகல் நேரத்தில். இப்போ ஈவினிங் நேரத்தில் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல, நம்ம பார்ப்போம். வந்து மக்களே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixty Kodinagar three sixty முகநூல் நேரலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கேயும் வந்து சம்சா இதெல்லாம் நோன்பை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து மக்களே வந்து சம்சாலாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ கொடிக்கால்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடைகள் புதிய கடைகள் வந்து இப்போ நோன்பை ஒட்டி ரமலான் மாதத்தில் வந்து திறந்திருக்காங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபனு, புரோட்டா இதெல்லாம் வந்து எனி டைமும் வந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புரோட்டா, அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து சம்சா, வடை உள்ளிட்டவைகள், அதே மாதிரி இட்லி போன்றவை எல்லாமே வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சகோதரர் சதாம் தான் வந்து இதோட உரிமையாளர். வந்து அல்ஹம்துலில்லாஹ் வந்து சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஏராளமான மக்களை ஆதரவு கொடுங்க. எதுவும் முன்னாடி வேணும்னா வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க, ஃபோனில் தொலைபேசி மூலியமாக தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து தெரிவிச்சிங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தேவையானவைகளை வந்து நோன்பு நேரத்தில் நீங்கள் பள்ளிவாசல் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா கூட முன்னாடியே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா இத்தனை சொன்னீங்கன்னா அவங்க எல்லாமே இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க மக்களே. மக்களே இதுதான் வந்து நம்ம ஊரில் இப்போ வந்து நம்ம இந்த டயத்தில், அதாவது நோன்பு திறக்கக்கூடிய இந்த டயத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த பாருங்க, பள்ளிவாசல் தெருவில் தான் நம்ம நிற்கிறோம். பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க குளத்து தண்ணீர், பள்ளிக்குணி பள்ளிக்கணியோட குளத்து தண்ணீர் இதையும் பார்த்துருக்கோம் மக்களே. ஆக மொத்தம் வந்து நம்ம கொடிக்கால்பாளையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம மீண்டும் திரும்பி கடைத்தெரு வழியாக சென்று நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து அங்கே உள்ள நிகழ்வுகளை கொஞ்சம் பார்ப்போம். இதுதான் மக்களே நமது ரேஷன் கடை. இந்த ரேஷன் கடையில் இப்போ தான் வந்து இது பண்ணுறாங்க, மூடுறாங்க. எல்லாம் பணி முடிஞ்சு எல்லாம் போகிறாங்க, டைம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் போகிறாங்க. நோம்பு திறக்கும் நேரமானது வந்து நெருங்கிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா மக்களே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொடிக்கால்பாளையத்தில் ரமலான் மாதத்தை முன்னிட்டு எத்தனை கடைகள் வந்திருக்குங்கிறத நம்ம காமிச்சிருக்கோம். எத்தனை கடைகள் இந்த ரமலான் மாதத்தில் புதுசாக வந்திருக்குங்கிறத உங்களுக்கு நம்ம வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம் மக்களே. இப்போ பாருங்க, வந்து கடை கடத்தெருலாம் வந்து ஒரே கூட்டமாக இருக்குது. சாதாரண நாளில் இந்த அளவுக்கு ஒரு கூட்டம், இந்த அளவுக்கு ஒரு இது இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட அல்லாஹ்வோட கிருபையால் பார்த்தீங்கன்னா பள்ளியோட முன் முகப்பை காமிக்கிற மக்களே இந்த வியூஸை வியூவை பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வியூவாக இருக்குன்னு பாருங்க. முஹைதீன் அவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலோட அந்த வியூவை தான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை நோக்கி போயிட்டு இருக்கோம், வந்து மேலே தெருவை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, எல்லா இடத்துலையும் வந்து கடைகள்லாம் திறந்துருக்கு. கொடிக்கால்பாளையத்தில் நோம்பு நேரத்தில் நோம்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் இங்கே எப்படி கடைகள்லாம் வந்திருக்கு என்னன்னு உங்களுக்கு நம்ம காட்சிப்படுத்தி கொடுத்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களே. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளியில் வந்து யார் யார் வந்து இன்னைக்கு என்னென்ன முறை செய்கிறாங்கங்கிறத இந்த பள்ளி இதில் வந்து இப்போ கரும்பலகையில் வந்து அதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா மக்கள் நோம்பு திறக்கிறதுக்கு அவங்க அவங்க வந்து எல்லாருமே வந்து வருகை புரிஞ்சிட்டு இருக்காங்க, பள்ளியை நோக்கி வருகை புரிஞ்சிட்டு இருக்காங்க.
அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சலாஞ்சரத்து சலாஞ்சரத்து போயிட்டு இருக்காங்க பள்ளிக்கு பாருங்க. வந்து எல்லாருமே வந்து மக்கள்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ வந்து இந்த பாருங்க, இது எங்கள் ஊர் எங்கள் ஊர் சவுண்ட் சர்வீஸ் சவுண்ட் சர்வீஸ் வந்து சிராஜ் மச்சான் இங்கே தான் வந்து எல்லாமே இப்போ என்ன பண்ணுறாப்புல சேரு எல்லாமே வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே போன்று பார்த்தீங்கன்னா கல்யாண திருமணங்களுக்கு தேவையான அனைத்து செட்டப்புமே சாமியான உட்பட எல்லாமே வந்து வச்சிருக்காங்க மக்களே. தொடர்ச்சியாக நம்ம ஊர் தேவைகள் எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு ஃபிக்சேஷன் இல்லாம பார்த்து லைட்டுலேருந்து எல்லாமே இருக்கட்டும், எந்த விதமான இதுவும் அளவு இல்லாம இருக்கிறது எல்லாத்தையுமே கொண்டு வந்து நிறைய அதை ஃபுல்லா அந்த வீட்டையே ஜோடிச்சு அந்த அளவுக்கு சிறப்பானதா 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 வந்து செஞ்சு கொடுக்குறாப்புல. ஆஹ் மக்களே மேலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஆதரவை தொடர்ச்சியான முறையில வந்து இங்க கொடுங்க. பாருங்க, சேர்லாம் எல்லாம் புதுசா இறக்கி இருக்கிறாப்புல சேரு, அதே மாதிரி தண்ணி வைக்கக்கூடிய டப்பு எல்லாமே வச்சிருக்காங்க மக்களே. ஆஹ் வந்து தொடர்ச்சியான முறையில ஆதரவு கொடுங்க. அதே போன்று நம்மளோட நேரலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேட்டண்ண தராக்கடின் பேரின் ஒருங்கிணைப்பாளர் சேட்டனும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஆஹ் சேட்டண்ணன் வந்து ரெண்டு போஸ்டிங்க, இது மட்டும் இல்லை, அது மட்டும் திமுகவோட நம்ம கொடிக்கால் பாளையத்துல ஒன்னா ஒரு ஒரு விஐபின்னு சொல்லலாம். ஜாபர் நேரனுக்கு அப்புறம் வந்து நம்ம திமுகவுல அறியப்படக்கூடிய நபர்னா நம்ம சேட்டண்ணன் தான். அதையும் வந்து மக்கள்கிட்ட தெரிவித்துக் கொள்றோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. மேலும் மக்களை இப்ப நம்ம அடுத்து வந்து மேலத்தெரு நோக்கி செல்வோம் இன்ஷா அல்லாஹ். வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை நம்ம தாண்டி போயிட்டு இருக்கோம். நம்ம ஊர் கடைகள் எல்லாமே வந்து தொடர்ச்சியான முறையில நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அதே போன்று பாத்தீங்கன்னா இங்க வந்து முனையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கடை இருக்குது, ஜெனரல் ஸ்டோர்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா டோர் டெலிவரிலாம் செய்யறாங்க. கால் பண்ணி சொன்னோம்னா வீட்டுக்கு வந்து திங்ஸ்லாம் வந்து எல்லாமே வந்து டைரக்டா கொடுத்து விட்டுறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் மக்களே வந்து இப்ப பாத்தீங்கன்னா நம்ம திருப்பி மேலத்தெருவை நோக்கி வந்துட்டோம். இப்ப அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தாண்டி நம்ம வந்து நகராட்சி துவக்கப்பள்ளி அருகாமையில வந்துட்டோம். ஆஹ் மக்களே இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து இது வரைக்கும் கொடிக்கால்பாளையத்துல உள்ள டோட்டல் கடைகளுமே எவ்வளவு கடைகள் வந்திருக்கு என்னன்னு நம்ம முகநூல் நேரலையில பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வந்து மீண்டும் ஒரு நேரலையில சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக வந்து இரவு நேரத்துல கொடிக்கால்பாளையத்தோட கடை வீதிகள் தெருக்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு முழுமையாக அடுத்த ஒரு காணொலியில உங்களுக்கு தரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆஹ் மக்களே இதுல பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம், எங்களை தொடர்ச்சியாக எங்களை ஊக்குவித்து வந்து அவங்களோட விளம்பரத்தை கொடுத்து வந்து எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எங்களது விளம்ப விளம்பரதாரர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பாத்தீங்கன்னா வந்து உங்களோட நிறுவனத்தோட உங்களோட நிறுவனத்தோட வியாபாரத்தை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் செல்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களோட உங்களோட கடையோட நிறுவனத்தோட கடைகளோட பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியதை மக்கள்கிட்ட இலகுவான முறையில கொண்டு போய் உங்களுக்கு நாங்கள் சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து தொடர்ச்சியான முறையில எங்களுக்கு ஆதரவு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். யாரும் விளம்பரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது இருந்தா உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து Kodinagar three sixty என்னோட நம்பரை வந்து நீங்க வந்து டயல் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் வந்து நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவேன் இன்ஷால்லா. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து டிஎன்டிஜே பள்ளிவாசல், அதாவது மலையாகாடன் டிஎன்டிஜே பள்ளிவாசல் அருகாமையில் இருந்துகிட்டு இருக்கோம். நோன்பு திறக்கிறதுக்காக வந்து இங்கே எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ பாருங்கள், இங்கே வந்து இஃப்தாருக்காக வந்து தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல் மலையாகடன் பள்ளிவாசலில் எல்லாருமே நோன்பு திறக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்காக வந்து எல்லாமே ரெடியாக இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். வந்து மக்களே, இத்துடன் இந்த முகநூல் நேரலை நிறைவு பெறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஆரூரில் புதியதோர் உதயம் முபாரக் ரெஸ்டாரண்ட், துர்காலயா ரோடு, இபி எதிரில், திருவாரூர். எங்களிடம் சிக்கன் சமோசா இருபது ரூபாய், முட்டை முர்த்தபா ஐம்பது ரூபாய், புரோட்டா ஒரு செட் முப்பது ரூபாய், சிக்கன் நூடுல்ஸ் நூறு ரூபாய், ஃப்ரைட் ரைஸ் நூறு ரூபாய், ஜம்போ சிக்கன் சவர்மா நூறு ரூபாய். மேலும் அரபிக் கிரில் சிக்கன் முன்னூத்தி எண்பது ரூபாய் மட்டுமே. அணுக வேண்டிய கைபேசி எண் eight double six seven zero six five three two zero six three eight two zero double three zero seven five.